பிரெக்னன்சி கிட்ல டூ லைன்ஸ் வந்திருக்கா? கங்க்ராச்சுலேஷன்ஸ், அப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க. இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் ஜேர்னி அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. அண்ட் இந்த ஜேர்னியில் வந்துட்டு நீங்கள் என்னென்ன பண்ணலாம், பண்ணக்கூடாது, நீங்கள் எப்போ வந்துட்டு ஸ்கேனுக்கு போகணும், ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில் ட்ராவல் பண்ணால் உங்களுக்கு வந்துட்டு ரிஸ்க் இருக்கா இல்லையா, அண்ட் பேபியோட ஹார்ட் பீட்லாம் எப்போ தெரியும் அப்படின்றத பற்றிலாம் வந்துட்டு இந்த ஃபுல் வீடியோஸில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். நான் டாக்டர் சவிதா அசோக், சக்தி கருத்தரிப்பு மற்றும் test tube baby centre, Sri Chakra health care. உங்களுக்கு இதை பற்றின டவுட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு கமெண்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், எங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா இந்த வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் அப்படின்றது த்ரீ மந்த்ஸுக்கான ஜேர்னி. உங்களோட லாஸ்ட் பீரியட்ஸ் டேட்ல இருந்து நம்மளுக்கு தேர்ட்டீன் வீக்ஸ் வரைக்கும் தான் இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் வந்துட்டு ரொம்ப ரிஸ்கியானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. பட் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில் தான் பேபியோட மெயின் ஆர்கன்ஸ் எல்லாம் வந்துட்டு டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்களோட சப்ளிமெண்ட்ஸ் ஆகட்டும், நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டாகட்டும், நீங்கள் ட்ராவல் பண்ணுற விஷயமாகட்டும், எல்லாமே வந்துட்டு பார்த்து பார்த்து தான் நீங்கள் பண்ணணும். இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில் தான் வந்துட்டு பேபியோட ஆர்கன்ஸ், உறுப்புகள் எல்லாமே டெவலப் ஆகிறதுனால டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எந்த ஒரு டேப்லெட்ஸும் எடுத்துக்காதீங்க. கட்டாயமாக இந்த டைமில் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டை வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணுறது இல்லை ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறது அதெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்காக நாங்கள் கம்ப்ளீட்டாக வந்துட்டு பெட் ரெஸ்ட்டில் இருக்கணுமா டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லைங்க. நீங்கள் உங்களோட ஆக்டிவிட்டீஸை வந்துட்டு தாராளமாக பண்ணிக்கலாம். ஹெவி ஆக்டிவிட்டீஸ் மட்டும்தான் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான டயட்டை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ப்ரோட்டீன்ஸ் நிறையா இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. கார்போஹைட்ரேட்ஸை முடிஞ்ச அளவுக்கு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அண்ட் வாமிட்டிங்கும் இந்த டைமில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றதுக்காக உங்களை நீங்கள் ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறதுக்காக நிறைய லிக்விட் டயட்ஸ் எடுத்துக்கோங்க. தண்ணியாக குடிக்க முடியாட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் கோகனட் வாட்டர் எடுத்துக்கலாம், பட்டர் மில்க் எடுத்துக்கலாம், இல்லை இளநீர் எடுத்துக்கலாம், நொங்கு எடுத்துக்கலாம். அண்ட் ஜூஸஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு குடிச்சிக்கோங்க. ஸோ எது வந்து உங்கள் வாய்க்கு பிடிக்குதோ அந்த மாதிரி லிக்விட் டயட் நிறைய எடுத்து உங்களை நீங்கள் ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு தலை சுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிடினஸ் எல்லாம் வராமல் இருக்கும். அதே மாதிரி ஃபுட்டு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. ஏன்னா இந்த டைமில் ரொம்ப சாப்பிட முடியாது, நாசியாக இருக்கிறதுனால. பட் அடிக்கடி வந்துட்டு சாப்பிட்டுக்கோங்க. ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒன்ஸ் வந்துட்டு கரெக்டாக சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ வந்துட்டு ஸ்கேன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்ஸ் யூரின் டெஸ்ட்டு பாசிட்டிவ் வந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில், அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட லாஸ்ட் பீரியட்ஸ் டேட்டில் இருந்து வந்துட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அழகான பேபியோட சாக் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஹார்ட் பீட்டும் வந்துட்டு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் டாக்டரை போய் விசிட் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்கேன் வந்து பார்த்துடணும். இந்த ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் ஸ்கேன் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வந்துட்டு நம்ம கர்ப்பப்பையில் இல்லாமல் டியூப்ல ஃபார்ம் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த சிக்ஸ் வீக்ஸ்க்கான ஸ்கேனை வந்துட்டு மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துடணும். எங்களுக்கு வாமிட்டிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதுக்கு சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாமிட்டிங்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிஞ்சர் டீ எடுத்துக்கலாம், இல்லை ஜிஞ்சர் சாக்லேட்ஸ் இருக்குது, பெப்பர் மின்ட் இருக்குது.
பனானாஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப வாமிட்டிங் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் டயட் வந்து பிளான் டயட்டாக எடுத்துக்கோங்க. மெயினாக ரஸ்க்கு, பிஸ்கட்டு, பிரெட்டு, அதே மாதிரி ட்ரை ஐட்டம்ஸ்லாம் எடுத்துட்டு நீங்கள் வாமிட்டிங் டேப்லெட் போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த வாமிட்டிங் வராது. அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் பண்ணும்போது தான் ரொம்ப வாமிட்டிங் இருக்கும். ஸோ எந்திரிச்சதும் வந்து பார்த்தீங்கன்னா தலை சுத்துது அப்படின்னா கொஞ்சம் நேரம் வந்து படுத்துக்கோங்க. மெதுவாக எந்திரிச்சு ஒரு ரெண்டு பிஸ்கட்டு ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் ப்ரஷ் பண்ணீங்க அப்படின்னா அந்த வாமிட்டிங் சென்சேஷன் கொஞ்சம் கம்மியாகும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்துட்டு ரொம்ப கான்ஸ்டிபேஷன் இருக்கிற மாதிரி இருக்கும், பைல்ஸ் இல்லை ஃபிஷர்ஸ் வந்து வர மாதிரி இருக்கும். அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா நம்ம ஃப்ளூயிட்ஸ் வந்து கரெக்டாக எடுத்திருக்க மாட்டோம், டயட்டும் ப்ராப்பராக எடுத்திருக்க மாட்டோம் வாமிட்டிங் இருக்கிறனால. அதெல்லாம் வந்துட்டு நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. மெயினாக பனானாஸ் நிறைய எடுத்துக்கலாம். அண்ட் தண்ணி வந்துட்டு நிறையா குடிச்சிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி லிக்விட் டயட் வந்துட்டு இந்த டைமில் ரொம்பவே முக்கியமானது. அதை தவிர ஃபைபர் ரிச் டயட் வந்துட்டு நிறைய எடுத்துக்கோங்க. ஸோ that இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் நம்மளுக்கு வராது. நீங்கள் டாக்டர் கிட்ட போய் செக்கப்புக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் லாஸ் ஆயிருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக பயப்படாதீங்க. எல்லாத்துக்குமே வந்துட்டு வெயிட் கெயின் வந்துட்டு வராதுங்க இந்த ட்ரைமாஸ்டரில். ஏன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக சாப்பிட்ருக்க மாட்டோம். அதனால வெயிட் லாஸ் வந்து ஒரு டூ டு த்ரீ கேஜஸ் வரலாம். இது நார்மல் தான். பட் அடுத்த தேர்ட் ட்ரைமஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மார்னிங் சிக்னஸ் வந்து குறைஞ்சி உங்களுக்கு நல்ல ஃபுட் கிரேவிங் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வெயிட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அண்ட் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்கே, மூடு சேஞ்சஸ் வந்துட்டு வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒரி பண்ணுறீங்க. இது எல்லாமே நார்மல் தான். அண்ட் இதெல்லாம் வந்து எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல நடக்கிற அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால தான் இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வருதுங்க. இது வந்துட்டு நம்ம ஓவர் கம் பண்ணி வர்றதுக்காக தான் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் மீல்ஸ் எடுக்க சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களை நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கோங்க. ஸோ that வேறு ஏதாவது உள்ள கான்சன்ட்ரேட் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த வாமிட்டிங் இதெல்லாம் வந்துட்டு கம்மியாகும். அண்ட் நீங்கள் ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில் எப்போ போய் டாக்டர் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ரொம்ப சிவியராக வந்துட்டு வாமிட்டிங் இருந்துகிட்டே இருக்குது, உங்களால் எதுவுமே சாப்பிட முடியலனாலோ, ஏதாவது ஃபீவர் ஏதாவது இருந்தாலோ, இல்லை you urine போகும்போது கடுகடுப்பு எரிச்சல் இருந்தாலோ, இல்லை ரொம்ப கான்ஸ்டிபேட்டடாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இம்மீடியட்டாக வந்துட்டு போய் டாக்டர் பார்க்கணும். அதை தவிர ஸ்பாட்டிங் ப்ளீடிங் இருந்தாலும் போய் கண்டிப்பாக பார்த்துடணும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் ஸ்கேன் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து சிக்ஸ் வீக்ஸில் ஒரு ஸ்கேன் எடுத்திருக்கணும். அடுத்த த்ரீ மந்த்ஸில் ஒரு ஸ்கேன் எடுக்கணும். அந்த தேர்ட் மந்த் ஸ்கேன் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் டு தேர்ட்டின் வீக்ஸில் நம்ம வந்து எடுப்போம். அதை தான் என்டி ஸ்கேன் சொல்லுவோம், நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேபி வந்துட்டு எப்படி இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பேபிக்கு வந்துட்டு ஏதாவது அனாமலிஸ் இருக்கா அப்படின்றதையும் நம்ம இந்த என்டி ஸ்கேன் மூலமாக ரூல் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்கேனையும் நம்ம மிஸ் பண்ணாமல் எடுத்துடணும். ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரி பண்ணாதீங்க. அடுத்து போக போக உங்களுக்கு வந்துட்டு செகண்ட் ட்ரைமஸ்டரில் இந்த ஜேர்னியை வந்துட்டு நீங்களே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ப்ரெக்னென்சி ஜேர்னியை வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க அண்ட் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. Thank you.